அனைவருக்கும் வணக்கம். நான் கவிஞர் நெப்போலியன். ஆஹ், சிங்கப்பூரில் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆஹ், புத்தக திருவிழாவில் அரங்கம் எண் சிங்கப்பூரின் ஒரே கவிதை அமைப்புகளுக்கான அமைப்பு கவிமாலை அரங்கத்திலிருந்து பேசுகிறேன். நீங்கள் புத்தக கண்காட்சியில் பத்துக்கும் மேற்பட்ட அரங்கங்கள் இருக்குது. நிறைய நூல்கள், கலை, இலக்கியம், அரசியல், பண்பாடு, குழந்தைகளுக்கான நூல்கள், வரலாற்று நூல்கள், ஆஹ், நம்ம சென்னையிலேருந்து வந்த டிஸ்கவரி, வியாபாரம் டாட் காம், புத்தகக்கடை, இந்த மாதிரி நிறைய பதிப்பகங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. கவிமாலை அரங்கம் எண் பதினெட்டோட சிறப்பு என்னன்னா, முக்கியமாக சிங்கப்பூர் கவிதைகள். சிங்கப்பூரில் பல வருடங்களாக இயங்கி வரும் சிங்கப்பூர் கவிமாலையில் தொகுக்கப்பட்ட கவிதை நூல்கள், கவிதை நூல்கள் சார்ந்த பிற புத்தகங்கள், முக்கியமான கவிதை கவிஞர்களின் ஆசிரியர்களின் நூல் புத்தகங்கள் அனைத்தும் நம்ம ஆங்கிலத்தில் சொல்ற மாதிரி one and only poetry books in Kavimalai stall number eighteen. இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னா, ஆஹ், சிங்கப்பூர் தேசிய நூலக முகப்பு வளாகத்தில் நடக்குது. H Q of National Library at Victoria Street. நீங்கள் வந்து புத்தகம் வாங்கலாம், புரட்டலாம். ஆனால் இந்த இடத்தை நீங்கள் வந்து இன்று முதல் ஒன்பது, பத்து, பதினொன்று மூன்று நாட்கள் நடக்கும் இந்த அரங்கத்தை நீங்கள் அன்பு கூர்ந்து கவிமாலை அரங்கம் எண் பதினெட்டை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று ஒரு கவிஞராக நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே நிறைய கவிதை புத்தகங்கள் இருக்கு. பிச்சினிக்காடு இளங்கோ, ஆஹ் புதுமை தனிமா, அன்பழகன் போன்றவர்கள், நீங்கள் அவங்களை இங்கே சந்திக்கலாம். ஆஹ் சிங்கப்பூரின் ஏ டு இசட், நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் ஆங்கிலத்தை சொன்னால், தமிழ் கவிஞர்களின் கவிதை நூல்களை நீங்கள் இங்கே பார்க்கலாம், வாங்கலாம், ஆஹ் நிறைய கவிதைகளை வாசிக்கலாம். அது மட்டுமல்ல, என்னுடைய மூன்று கவிதை நூல்கள் காணாமல் போன கவிதைகள் திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது பெற்றது, ஆஹ் சிங்கப்பூர் இலக்கிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டது, ஆஹ் அந்த லிஸ்ட்ல தேர்வு செய்யப்பட்டது, நிறைய விருதுகளை தமிழ்நாட்டில் வாங்கியது. பிறகு என்னுடைய சமீபத்திய புத்தக நூல்களான இறைக்கு அலையும் நிகழ், புல்வெட்டி இரண்டு புத்தகங்களும் ஆஹ் இங்கே கிடைக்குது. நீங்கள் வந்து வாங்கலாம். அதேபோல் சிங்கப்பூரில் இயங்கி வரும் முக்கியமான கலை, இலக்கிய, சமூக அரசியல் பத்திரிகை பிச்சினிக்காடு இளங்கோ இயங்கி வரும் மக்கள் மனம் இதழை நீங்கள் பெறலாம். அண்ணன் மா அன்பழகனின் சமீபத்திய நாடகத்தால் சிறப்பு பெற்ற தமிழ் மொழி விழாவின் இர நிறைவு நாளான யாப்பு எனும் காரிகை, செம்பியன் திருமேனி, முக்கியமான சில நூல்களை பெறலாம். குழந்தைகள் புஸ்தகமும் இருக்கு. உங்கள் அனைவரையும் அன்போடு கவிமாலை அரங்கு எண் பதினெட்டிற்கு வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கவிஞர் நெப்போலியன். நன்றி.